அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. என்கிட்ட இருக்க செம்பருத்தி வகைகளில் இதுவும் ஒரு வகை. இது வந்து ஒரு அடுக்கு செம்பருத்திங்க. பொதுவாக ஹைப்ரிட் செம்பருத்தி, அதுவும் அடுக்கு செம்பருத்தி வந்து சுத்தமாக வர்றதே இல்லை. செடி வாங்கிட்டு வந்து வச்சா அப்படியே கொஞ்ச நாள் இருக்குது, அப்புறம் அப்படியே வளர்ச்சி இல்லாமல் இறந்து போயிடுதுன்னு சொல்லி தான் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. பட் ஆனால் கவலையே படாதீங்க. நம்மளுடைய rose bestie இருக்கும் பொழுது இங்கே பாருங்கள், நான் ஒரு கொம்பு தான், இதுவுமே ஒரே கொம்பு தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒத்த கொம்பு தான் அப்படியே வளைஞ்சு நிற்கிது பாருங்கள். ஆனால் சைட் பிரான்ச்சஸ் எத்தனை வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயும் நிறைய மொக்கு வந்திருக்கு. ஒன்று ஒன்றா காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி மட்டும் ஒரு நாலு பூக்கள் பூத்துருக்கு. இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. அந்த கலரை பார்க்கும் பொழுதே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள் எத்தனை சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சுருக்குங்க. மொட்டுக்கள் மெயினாக உதிர்றது கிடையாது. நம்மளுடைய rose bestie கொடுக்கும் பொழுது மொட்டுக்கள் உதிர்வு சுத்தமாகவே இருக்காது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் செடிகள் எல்லாமே. ஏன்னா இதில் நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பொருட்கள் கலக்கிறதுனால செடிக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களுமே இந்த மேஜிக் உரம் rose bestie organic ஃபெர்டிலைசரில் இருக்குங்க. உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா வகையான பூச்செடிகளுக்குமே இந்த உரத்தை மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கைப்பிடி கொடுத்தா போதும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.